Hi friends, welcome to Akshaya.com. உடம்புல தெம்பு இல்லையா? தட தட நடுக்கமாக இருக்கா? அப்போ மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக இப்படி செஞ்சு கொடுங்க. மழை காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் ஏற்ற நல்ல ஒரு அருமையான சுவையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் கம்பு எடுத்திருக்கேங்க. எந்த கப்பாக இருந்தாலும் டம்ளராக இருந்தாலும் அதால் அளந்து எடுத்துக்கங்க. நான் கப்பில் தான் அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி நல்லா 2 முறை அலசிட்டு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. நீங்கள் நைட்டே ஊற வச்சிங்கன்னா காலையில் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு கம்பு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இதை அப்படியே செய்யறதை விட இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. தண்ணீர்லாம் சேர்க்காம இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்த்து செய்யறதுக்கு அரைக்கப்பளவுக்கு ஊற வச்ச பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஊற வச்சிங்கனாலே போதும், அதிலே ஊறிடும். காயெல்லாம் வெட்டுறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டிங்கன்னா அதிலே 10 நிமிஷத்துலேயே ஊறிடும். அரை கப் கம்பு, அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்து தான் இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சால 2 ஏலக்காய், 4 கிராம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோடு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததும் இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே கேரட், பீன்ஸ், தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. வெஜிடபிள் எல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். உங்கள் கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதும் இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதில் எந்த கப்பில் நம்ம கம்பு எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. அரை கப் கம்பு, அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதனால் அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். காயெல்லாம் கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன்.
நல்லா காயெல்லாம் பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. நல்லா இது மாதிரி தண்ணீர் கொதி வந்ததும் இதில் ஊற வச்ச பாசிப்பருப்பும் அரைச்செடுத்த கம்பையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு பத்தாட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. 2 விசில் வந்தாலே போதுங்க. பாசிப்பருப்பும் கம்பும் ஊற வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால் 2 விசில் வந்ததுமே வெந்து சாஃப்டாகிடும். இப்போ விசில் போட்டு சரியாக 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா கம கமன்னு மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், 4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றணும். கரெக்டான டெக்சரில் இருக்குது. இந்த பதத்துக்கு இருந்தால் தான் எடுத்து சாப்பிட ஈஸியாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், வெஜிடபிள் எல்லாமே வெந்து சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட கொஞ்சம் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். அதுக்கு குட்டி கடாயில் 2 டீஸ்பூன் நெய் விட்டு சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இதை அப்படியே கிச்சடியில் ஊற்றி கலந்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து கலந்திங்கன்னா நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் ஈஸியான ஹெல்த்தியான கிச்சடி ரெடி ஆகிடுத்துங்க. எப்பயுமே ரவையில் செஞ்சுருப்பீங்க, இல்லை கோதுமை ரவையில் கூட செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது வரைக்கும் கம்பில் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு தடவை இந்த மாதிரி சுவையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை சுட சுட பவுலில் மாற்றி பரிமாறினீங்கன்னா செஞ்ச உங்களுக்கே மிச்சம் வைக்க மாட்டாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.